கெட்டவன் தானே, அவன் தவம் பண்ணா வரத்தை கொடுக்கணுமா? கிடையாதுன்னு சொல்லிடலாமோ இல்லையோ. அவன் கெட்டவன், துஷ்பிரச்சாரம் பண்ண போறான், துஷ்பிரயோகம் பண்ண போறான்னு தெரியும். வரத்தை கொடுத்துட்டு கட்டமே கட்டமேன்னு சொல்லத்தை விட இல்லேன்னு சொல்லிட்டு போகக்கூடாது சுவாமின்னால் அப்படி பண்ணிவிட முடியாது. தெய்வங்கள்லாம் இதுதான் ஒரு வர, இதன்படிக்கு நீ செய்தியானா உனக்கு இந்த பலம் கிடைக்கும்னு சொல்லியிருந்தால் அதை யார் எதற்காக பண்ணாலும் அதை கொடுத்து தான் ஆகணும். இதன்படி நீ தபஸ் பண்ணியானா இந்த பலம் கிடைக்கும்னுட்டா. ஆனா தப்பு எங்க தெரியுமா இருது? இதை தீயவர்கள் தெரிந்து கொண்டு பண்ணி நன்னா வரம் வாங்கி விடுறா. இதே தபஸ நல்லவன் தெரிஞ்சுட்டு பண்ணி வரம் வாங்கணும் இல்லையோ, அதுதான் வரவே மாட்டேங்கிறோம். இப்போ ஒரு கோடி வருஷம்லாம் வேண்டாம் சுவாமி, ஒரே ஒரு வருஷம் அவர் பண்ண மாதிரி எங்கேயானோ சாப்பாடு இல்லாமல் தூக்கம் இல்லாமல் ஒரு வருஷம் ஒத்த கால் நின்று பண்ணுவோமான்னார். ஏதோ சுகமாக ரெண்டு மூணு நாள் உட்கார சொன்னாலே கஷ்டமாக இருக்கு. இதுக்கு மேலே நீ என்னமோ காட்டுக்கு போகிறோம், ஜலத்துக்கு போகணும், ஒரு கால் நிற்கும்னா இதெல்லாம் நடக்க போகிறதா? நன்னா சாப்பிட்டுட்டே இருக்கணும், அப்படியே மோட்சத்துக்கு போகணும். எல்லாருக்கும் ஆசை அதுதான். இப்படியே இருப்போம், சௌகரியமாக இருப்போம். கடைசி நிமிஷத்தில் வரச்சே பெருமாள் வரணும், வந்து நீ ஒன்றும் கட்டப்படாதே, நானே வந்திருக்கேன், உன்னை கண்டிப்பாக கூட்டின்னு போய்டுறேன். அதுவே கூட அப்போ நமக்கு சௌகரியம் இருந்தால் தான் போவோம். அவர் மோட்சம் கொடுக்க செய்யலாம், நம்ம போவோமா? அப்போ பேத்தி கல்யாணம் பாக்கி இருந்ததுன்னா அது எல்லாத்தையும் பண்ணி வச்சுட்டு பேரனுக்கெல்லாம் பார்த்து எல்லாம் சரிப்படுத்திட்டு இனிமே இங்கே இருக்கிறவா வாண்டாங்கிறா, நான் வரட்டுமாங்கிறான். இவன் வாண்டான்னு கிளப்பி ஆரம்பிச்சாலே ஒழி அவரோட இவன் போகிறதாவே இல்லை. அதுவும் போகிற சமயத்துக்கு திரும்பி பார்க்கக்கூடாதுங்கிற பாருங்க, காரணம் இருக்கு. இப்போ திரும்பி பார்த்தா இழுத்துன்னு வந்துருவாளோன்னு பயம். ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப நாள் கழிச்சு கிளம்பியிருப்போம். இது கிளம்புற சமயத்துக்கு இவ யாராவது கூப்பிட்டாள்னா என்ன, இந்த பாசங்கிறது ரொம்ப நாள் பாசம். ஒரு பத்து வருஷம் ஒரு வீட்டில் இருந்துட்டாலே தொட்டு தொட்டு பார்ப்போம், இந்த வீட்டிலேருந்து மாறி போகணும்னா போனோம்னா கல் மண் அது. ஆனால் அதோட ஒரு பாசம்னா இப்போ மக்களோட எவ்வளோ பாசம் வளர்த்துட்டு இருப்போம். ஆழ்வார் சொல்றது பாதமடைவதன் பாசத்தாலே மற்றவன் பாசங்கள் உத்தவிட்டு பெருமானுடைய திருவடி அடையணும்னால் அதுல பாசம் வை, மற்ற பாசத்தை விடணும். விடணும்னா தவம் வரணும். தவம் வர்றதுக்கு கெட்டவர்களுக்கு சுலபமா வந்துடுறது, நல்லவர்களுக்கு வரமாட்டேங்கிறது. ஆனா யார் அந்த தவத்தை பண்ணாலும் கண்டிப்பா பலன் கிடைக்கும். கெட்டவனுக்கே கிடைச்சிருக்கே, நல்லவனுக்கு கிடைக்காதா? அதனால அந்த கோணத்துல தான் நம்ம பார்க்கணுமே தவிர ஏன் கெட்டவனுக்கு கொடுத்தான்னு கேட்கறத விட அவருக்கே கொடுத்துருக்காரே எனக்கு கொடுக்க மாட்டாரான்னா தோணணும். ஆனா அந்த கோணத்துல நம்ம புத்தியே போகாது. அவருக்கு ஏன் கொடுத்தார்? அவன் நீரும் வாங்கிட்டு போமே, யார் வேண்டான்னா? ஆனா வரமாட்டோம், ஏன்னா கட்டப்பட வேண்டியிருக்கும் இல்லையோ. பல இடத்துல தீயவர்களுக்கு இருக்கிற ஒரு உறுதியோ ஒரு முனைப்பாடோ நல்லவர்களுக்கு வரவே வராது.